ஓம் கணானாஹம் த்வா கணபதிஹிம் பவாமகே கபிங்கபேனாம் உபமஸ்திரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதஹான ஸ்ருண்வன்னோதவிஸ்ரேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்துலம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே திவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமஹ. கஜானன பத்மார்க்கம் கஜானனம் மகர்நிஷம் அநேகதம் தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. தச்சயோராவருணீமகே காதும் யஜ்ஞாய காதும் யஜ்ஞபதயே தெய்வீ ஸ்வஸ்திரஸ்துனः ஸ்வஸ்திர்மானுஷேப்யः ஊர்த்வம் ஜிகாதிபேஷஜம் ஷண்ணோ அஸ்துத்திபதே சஞ்சதுஷ்பதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இல்லாமல்ல குருவருளாலும் இறைவருள் இறைவனுடைய அருளாலும் இந்த குரோதி வருஷத்தினுடைய மகாலய பட்ச பரிபூர்ண அமாவாசையானது ரெண்டாம் தேதி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, அதாவது குரோதி வருஷம் தட்சிணாயினம் வருஷரது கன்னியா மாதத்தில் கிருஷ்ணபக்ஷ அமாவாசையானது புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி வருகின்றது. இதனுடைய சங்கல்பத்தை எளிமையாக சொல்ல தெரியாத இருந்தால் கூட காதினால் வாங்கி, சங்கல்பம் என்றால் அன்றைய திதி என்ன, வாரம் அதாவது கிழமை என்ன, என்ன யோகம், என்ன கரணம், இதுதான் திதி வார யோக கரணம். இப்படி நாம் எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு சங்கல்பத்தோடு செய்யும் பொழுது அந்த நட்சத்திர தேவதைகள், திதி தேவதைகள், அந்த நாளுடைய தேவதைகள் சந்தோஷமடைவார்கள். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அவரவர்கள் குலவழக்கப்படி சீக்கிரமே எழுந்து நாளைக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து ஸ்நானம் பண்ணி செஞ்சு உங்களுடைய குல வழக்கப்படி சந்தியாவந்தனம் சிவ பூஜையை ஆற்ற முடிஞ்சால் செய்து வீட்டை சுத்தமாக மெழுகி வீட்டில் நல்ல விளக்கு ஏற்றி வைத்து அவரவர் குல வழக்கப்படி பல விதமான முறைகளிலே தர்ப்பணம் சொல்லியிருக்கிறோம். எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் தெற்கு பார்க்க அமர்ந்து செய்வது பரிபூர்ண பலன் தரும். நாளைக்கு நீங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டியது பித்தளை அல்லது செப்பு பாத்திரமான தாம்பாளம் தட்டு, குழுவியான தட்டு, கட்டைப்பில்லு, கூர்ச்சம், மூன்று தர்பையால் செய்யப்பட்ட மோதிரம், தர்பை மோதிரம், அதுதான் பவித்திரம், மற்றும் பஞ்சபாத்திர உத்திரணி, சொம்பு, நல்ல புனிதமான ஜலம், வில்வம், துளசி, மணப்பலகை, பஞ்சாங்கத்தை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு குறைந்தது எட்டு அகல் விளக்கிலே எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு திரி விட்டு அதை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய குல வழக்கப்படி அமர்ந்து கொண்டு மணப்படகளை அமர்ந்து கொண்டு அந்த பஞ்சபாத்திர உத்திரினால் மூன்று முறை ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ சாப்பிடுங்கோ.
இப்போ பவித்திரத்தை போட்டுங்கோ. அங்கவந்தனம், அங்கத்தை தொடுவது. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா. இப்போ இடுக்கு புல் கொஞ்சம் தர்பையை, நாலு தர்பையை கையில் சேர்த்து இடுக்கிக்கோங்க. மனைவியோடு இருக்கும்போது கவலை இல்லை. இல்லை என்றால் உங்கள் வேட்டினுடைய இடுப்பில் ஒரு ரெண்டு தர்பையை சொருகிக்கோங்க. நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள். இப்போ சைவ முறைப்படியும் வைணவ முறைப்படியும் கலந்து வரும், எல்லாம் ஒன்றுதான். சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வவிக்ன உபசாந்தயே. பிராணாயாமயாஹ பிராணாயாமம் பண்ணுங்கோ. ஓம் பூஹு ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மகஹ ஓம் ஜனகா ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் அவஹ ஜோதிரசகா அமிர்தம் பிரம்மா பூர்புவசுவரோம். இடது கையை வட வலது தொடமையில் வச்சுங்கோ. பஞ்சாங்கத்தையும் பார்த்துங்கோ. மமோ பார்த்த மம உபார்த்த மமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பரமேஸ்வரி பிரீத்தியர்த்தம். இப்போ வைணவர்கள் அறிவோம் தத்சது ஸ்ரீ கோவிந்த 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 கோவிந்தா அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணுः ராஜ்ஞா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः. இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அட்டாபிகும் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூதீவே பாரதவர்ஷே பரதக்கண்டே பிருந்தாரண்ய க்ஷேத்ரே ஸ்ரீ வீரராகவ க்ஷேத்ரே பர்வதபத்னி அம்பிகா சமேத ஸ்ரீ ராமநாதேஸ்வர சமுத்திரதீரே வேதாரண்ய சமுத்திரதீரே பல இடங்கள் ஸ்ரீரங்கக்ஷேத்ரே என்ன ஆடகக்ஷேத்ரே கமலாலய புஷ்கரணி தீரே என்ன இப்படி சொல்லுங்க. அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதீனாம் சஷ்டியாக சம்பஸ்பராணாம் மத்தியே இதானி மங்களகர குரோதி நாம சம்பஸ்வரே தட்சிணாயின தட்சிணாயினே வருஷருதௌ கன்யாமாசே கிருஷ்ணபக்ஷே அஸ்ய அமாவாஸ்யாः சுபதிதௌ வாசரஹ சௌமியவாசர யுக்தாயாம் பிராமிய நாமயோக யுக்தாயாம் சதுஷ்பாத கரண, அதாவது கிளம்புற பத்து மணி ஐம்பத்தி ஒம்பது நிமிடம் வரை சதுஷ்பாத கரண உப்பரி நாகவகரண யுக்தாயாம் உத்தர பல்குனி உத்தர நட்சத்திரம் பன்னெண்டு இருபத்தி மூணு வரையும் உத்தர பல்குனி நட்சத்திர சம்யுக்தாயாம் சுபநட்சத்திர சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ பிராச்சீனாவீதம் பூனதிடம் போட்டுங்கோ. ஸ்ரீ பகவதாக்கியாம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம். உதாரணமாக ஒரு கோத்திரம் சொல்கிறேன், அபாவ கோத்திரத்தை சொல்லிக்கிறோம். வாதூல கோத்திர உத்பவசிய, அப்பா இருப்பா, அப்பா விடுங்கோ. இப்போ தாத்தாவுக்கு பிதாமக, அப்பா தாத்தா பேர் சொல்லுங்கோ, கொள்ளு தாத்தா பேர் சொல்லுங்கோ, அவங்களுக்கு அப்பா பேர் சொல்லுங்கோ. வாதூல கோத்திர உத்பவசிய பிதாமக பிரபிதாமகானாம் பித்ருப்பிரபிதாமகானாம் வாதூல கோத்திர கோத்ராயாக. அம்மா பேர் சொல்லுங்கோ, அப்பாவோட அம்மா பேர், அப்பாவோட பாட்டி பேர் சொல்லுங்கோ. வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூப மம அப்படின்னு சொல்லுங்கோ. மா மாதுகு பிதாமகி பிரபிதாமகினாம். அப்போ அம்மா பிறந்த கோத்திரம் உதாரணமாக கௌசிக கோத்திரமாக வச்சுங்கோ. அம்மாவோட அப்பா பேர், அம்மாவோட தாத்தா பேர், அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர், அம்மாவனுடைய அம்மா, என்ன இரண்டு தாயார் இருப்பா தாத்தாவுக்கு. அம்மாவோட கனிஷ்ட மது, அம்மாவோட இன்னொரு அம்மா, அம்மாவுடைய பாட்டி, அம்மாவுடைய கொள்ளு பாட்டி. சபத்னீக மாதாமக மாதுகு பிதாமக மாதுகு பிரபிதாமகானாம் உபயவம்ச பித்ருநாம். உங்களுடைய மனைவியினுடைய வீட்டில் அவங்க அப்பா அம்மா இல்லை என்றாலும் கண்டிப்பாக தர்ப்பணம் செய்ய வேண்டியது மாப்பிள்ளையினுடைய கடமை. அதை பண்ணி பாருங்க, புண்ணியம் கொட்டும். அவங்க கேட்டுக்கங்க, அப்பா அம்மா அப்பா அம்மா தாத்தா பேர்லாம் கேட்டுங்க, அதுக்கும் தர்ப்பணம் பண்ணுங்க. சபத்னீக மாதாமக மாதுகு பிதாமக மாதுகு பிரபிதாமகானாம் உபயவம்ச பித்ருணாம் பார்வண ஹோம விதான பிரகார தர்சஸ்ரார்த்த பிரதிநிதி தில அமாவாஸ்ய மகாலய பக்ஷ அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ பார்வண ஹோம விதான தர்சஸ்ரார்த்த பிரதிநிதி தில தர்ப்பண ரூபேன அத்தியகரிஷே. பார்வண ஹோமம்னாக்க நாளைக்கு ஹோமம் செய்து தர்ப்பணம் செய்வது விசேஷம். இல்லைன்னா தர்சஸ்ரார்த்த பிரதிநிதி தில தர்ப்பண ரூபேன அத்தியகரிஷே. இப்படி சொல்லுங்க. இப்போ ஆவாகனம் பண்ணிக்கோ. அவாவால் முன்னாடி சொல்லி கொடுத்தபடி ஆதூர கோத்திரானாம் உங்கள் அப்பா பேர், இல்லைன்னா அப்பாவோட அப்பா, உங்கள் தாத்தா, கொள்ளு தாத்தா, அம்மா, அப்பாவோட அம்மா, அப்பாவோட பா அம்மாவோட அப்பாவோட பாட்டி, அம்மாவோட அப்பா, அம்மாவோட தாத்தா, அம்மாவோட கொள்ளு தாத்தா, அம்மாவோட அம்மா, ரெண்டாவது அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவோட கொள்ளு பாட்டி, நீங்கள் இந்த தர்பை சட்டத்தில் வந்திருந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு தமிழில் சொல்லலாம். எல்லா விதமான உயிர் ஜீவனங்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், பசு, காளை, எருமை, வீட்டில் வளர்த்த ஆடு, நாய், கோழி, கொக்கு முதலான இன்னார் என்ன எத்தனையோ பேற்ற பழகியிருக்கோம், வேலை பார்த்திருக்கோம், உதவி செய்திருப்பார்கள். உங்களுடையது நீங்கள் படித்த பள்ளிக்கூட ஆசிரியர்கள் குடும்பத்தில் யாராவது தவறியிருப்பார்கள், ஆசிரியர் வய வயதாகி போயிருப்பார். அப்படி சமஸ்த குரு வர்க்கானாம் குரு பத்னி வர்க்க வர்க்கானாம் சொல்லி செய்கோ. பொதுவாக தத்தத் கோத்திரானாம் அந்தந்த கோத்திரத்தில், தத்தத் சர்மனாக அந்தந்த பெயரை உடைய பிதிருவிய மாதுலாதி வர்க்கத்வய அவசிஷ்டான் காருண்ய பிதிருநாம் அக்ஷய திருப்தியத்தம் அப்படின்னு சொல்கிறோமோ இல்லையா, அதான் அர்த்தம். இப்படி பண்ணுவோம். இந்த ஒரு பாத்திரத்தில் தீர்த்தம் கருப்பு எள்ளை போட்டுட்டு அவ அவ பெயரை சொல்லி வலது கை ஆள்காட்டி விரல் மற்றும் கட்டை விரலுக்கு இடையிலே நீங்கள் செய்கின்ற தர்பை சட்டத்தில் விழுமாறு தயவு செய்து பார்த்து நிதானமாக ஐந்து பத்து நிமிடம் நீங்கள் மெனக்கெட்டு செய்தீர்களானால் உங்களுடைய பித்ரு சாபம் என்பது தீரும். பித்ரு பித்ரு பரிகாரம் என்பது வேற, பித்ரு சாபம் அதிகமாக இருக்கின்றது எல்லாருக்கும். என்ன பித்ரு தோஷம் வேற, சாபம் வேற. அந்த சாபமானது நீங்கும் இடம் சித்தர்களால் வர்ணிக்கப்படுகிறது. திருப்பந்துருத்தி சௌந்தர்ய நாயகி அம்பாள் உடனே ஸ்ரீ புஷ்ப வனேஸ்வரர் கண்டியூர் அருகிலே, தஞ்சாவூர் திருவையாருக்கு இடையில கண்டியூர் அருகிலே மேற்கே மூன்று மைல் தூரத்திலே இருக்கின்றது. மற்றும் பல இடங்களிலே ராமேஸ்வரத்திலும் திருக்காளஹஸ்தியிலும் திருவல்லிக்கேணி வீரராகவ பெருமாள் கோயில், திருவள்ளூர் அம்மா மண்டபம் திருச்சி, திருராமேஸ்வரம் மன்னார்குடி அருகிலே, பாமினி மன்னார்குடி அருகிலே, திருப்பள்ளி முக்கூடல் திருவாரூர் அருகிலே, கயைக்கரை திருவாரூர் அருகிலே, வேதாரண்யம் கோடியக்கரை, இப்படி வடக்கில் காவேரி பாயும் உத்தரவாகினியான அரசர் கோவில் மற்றும் முக்கூடல் சங்கமமான பவானி அன்பில் செங்கல்பட்டு அருகில் உள்ள முக்கூடல் சங்கமம், தனுஷ்கோடி மற்றும் காசி, அலகாபாத், கயா, பிரயாக், இப்படி உத் ருத்ரப்பிரயா, இப்படி மாத்ருகயா பல போன்ற பல ஆயிரம் இடங்களிலும், குறிப்பாக திருவண்ணாமலையிலே யம தீர்த்தம் மற்றும் எட்டு திக்குகளிலும் பதினாறு திக்குகளிலும் எங்கு நோக்கி அமர்ந்தாலும் திருவண்ணாமலையை பார்த்து தர்ப்பணம் கொடுப்பது அளவற்ற பலனை கொடுக்கும். தர்ப்பணத்தை கொடுத்துவிட்டு யாராருக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுத்தீர்களோ அவர்களுக்கு உயிரோடு இருக்கும்போது என்னென்ன ஆசைப்பட்டு சாப்பிட்டார்களோ அந்த மாதிரி உணவை தானம் கொடுப்பதால் அவர்களே கூட நேரடியாக வாங்கி சென்று மகிழ்ந்து உண்டு உங்களை ஆசீர்வதிப்பார்கள். நாளைக்கு வர அமாவாசை இனிமேல் முந்நூறு வருஷம் கழித்து கூட வரலாம். இந்த அமாவாசையினுடைய அறிகுறி, அதாவது மழை பெய்யாத இடத்திலெல்லாம் பெய்ய ஆரம்பிக்கும். நல்ல மழை பிரவாகம் நன்றாக இருக்கும். நவராத்திரி ஓஹோ ஓஹோ என்று நடக்கும். காலசர்ப்பதோஷம் நாகதோஷம் எல்லாம் தீரும் நாள் ஆரம்பித்துவிடும். இப்படி நாளைக்கு கரிநாளுடன் கூடிய அமாவாசை நாள் நட்சத்திரம் எதுவும் பார்க்காமல் தொழில் ஆரம்பிப்பது, வேலையில் சேருவது, கொடுக்கல் வாங்கல் பேசி அதனால் வந்த மனஸ்தாபங்கள் தீர்வதும் நாளைக்கு அற்புதமான நல்ல நாள். அவரவர்கள் எடு இருக்கும் இடத்திலும் இப்படி செய்யலாம். வடலூர் ஸ்ரீ சத்திய ஞான சபையில் செய்வதும் வள்ளலார் கேட்டது. பாண்டிச்சேரி சின்னபாபு சமுத்திரம் அருகிலே படே சாஹிப் மகான் ஜீவாலயங்கள், எத்தனையோ ஜீவாலயங்கள் சொல்லப்போனால் சொல்லிகிட்டே இருக்கலாம். அத்தனை ஜீவ சமாதிகளும் திருவிருசல், பிருந்தாவனம், அதிஷ்ட அதிஷ்டானம், திருவிருசல் எல்லா இடங்களும் செல்லலாம். காஞ்சியிலே நூற்றி எட்டு சிவாலயங்கள், விஷ்ணு ஆலயங்களில் எங்கே வேண்டாலும் செய்யலாம். கும்பகோணம் சக்கரபாணி பெருமாள் படித்துறையிலே சொரை குடுக்கையிலே நீர் பிடித்து புடலை விதை, எள்ளு, பிரண்டை சேர்த்து தர்ப்பணம் செய்வதால் பல லட்சம் கோடி தர்ப்பணம் செய்த பலன். காவேரி கரை சக்கரபாணி பெருமாளுடைய ஆலயத்திலே அந்த தர்ப்பணம் செய்வது இந்த ஜென்மம் இல்லை, பல கோடி ஜென்மத்திற்கும் விட்டுப்போன் தர்ப்பணத்துக்கு நல்ல கதி கொடுக்கும். திருவிடைமருதூர் அற்புதமான தீர்த்தம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். திருலோக்கி ஷீராப்திநாய பெரும ஷீராப்திநாத சாகர பெருமாள் திருப்பாற்கடல் என்று பூலோக திருப்பாற்கடல் என்று சொல்கின்றோம். இப்படி நட்சத்திரத்துக்கு உரிய இடையாற்று மங்கலம் மங்களாம்பிகை மங்களேஸ்வரர் நகர், இப்படி காயத்ரி நதி ஓடும் நகரில் செய்வதும், பூவாளூர் தட்சிண தென் கயா என்கின்ற பூவாளூர் குங்கும சௌந்தரி உடனுறை திருமூலநாதர் ஆலயம், இப்படி மன்னார்குடி, பர்வதமலை, காஞ்சாத்மலை, திடியன் மலை மற்றும் காளஹஸ்தி, திருமயிலை, திருப்பதி, அலமேலு மங்காபுரம், மேல் திருப்பதி, இப்படி ஸ்ரீசைலம் மற்றும் மட்டப்பள்ளி, அதாவது கிருஷ்ணா நதி தீரம், இப்படி துவாரகா, பஞ்சத்வாரகா, மதுரா, பிருந்தாவனம், யமுனா நதி தீரம், இவைகள்லாம் உலோகத்திலே கிடைக்காத இடங்கள். சிவபுரம் அற்புதமான இடம். கும்பகோணத்திலே சிவபுரம் லிங்கமாகவே இருக்கின்ற, ஒவ்வொரு மண் துகளும் லிங்கமாக இருக்கின்ற அந்த இடங்களிலும் வையச்சேரி சூக்ஷ்மபுரீஸ்வரர், பேரளத்துக்கு அருகே சூக்ஷ்மபுரீஸ்வரர் ஆலயத்திலும் செய்வதும் நமக்கு தெரியாமலே நல்லதெல்லாம் வந்து கிடைக்கின்ற இடங்களிலே இன்னும் பல கோடி இடம். பூலோகத்தில் சொல்ல போனால் அது ரெண்டு மணி நேரத்திற்கு விட்டுக்கிட்டு சொல்லலாம். இப்படி பல இடங்களிலும் நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யலாம். அவரவர்கள் வீட்டையும் சுத்தமாக வைத்துக்கொண்டு நறுமண சாம்பிராணி புகையை போட்டு அப்படி தர்ப்பணம் செய்வதும், ஆலயம் முழுவதும் சாம்பிராணி தூபமிட்டு யார் ஒருத்தர் தர்ப்பணம் செய்கின்றாரோ அஸ்வமேத யாகம் பண்ண பலன் கிடைக்கும் என்று ஞானபத்திர கிரந்த நாடிகள் உரைக்கின்றன. இப்படி ஜோதிடம் சொல்லுகின்றவர்கள், ஜாதகம் பார்க்கின்றவர்கள், குறி ஆரூடம் அருள்வாக்கு சொல்கின்றவர்கள் நாளைக்கு கண்டிப்பாக இதை நிறுத்தி உபவாசம் செய்து தர்ப்பணாதிகள் செய்து தான தர்மங்களை செய்து நாளைக்கு மாலை சூரிய அஸ்தமனத்தின் போது ஜல தீபம், நதி தீபம், சமுத்திர தீபம், தீர்த்த தீபங்களை ஏற்றிய பிறகு மறுநாள் நாள் நல்லாக இருந்தால் ஆரம்பிக்கலாம். நாளைக்கு தயவு செய்து ஜோதிடர்கள் ஜோதிடத்தை தொட வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நல்ல நாள் நிறைந்த நாள் என்பது இருக்கட்டும். உங்களுடைய பித்திருக்களை அவர்கள் உலோகத்திற்கு அனுப்ப வேண்டியது ஒவ்வொருவரும் வேதம், சாஸ்திரம், ஜோதிஷம், ஆறு நாலு வேதம் ஆறு சாஸ்திரத்தில் இரண்டாவது சாஸ்திரம் ஜோதிஷம் அவர்களும் செய்ய வேண்டும். சாமவேதிகள் அவரவர்கள் குல வழக்கப்படி சாமகானத்தை பாடி செய்வது திருச்சி லால்குடியிலே அருகில் உள்ள சாமவேதீஸ்வரர் ஆலயத்திலும், திருப்பட்டூர் ஆதி பிரம்மா உடைய கோயிலிலும், பிரம்ம ஞானபுரீஸ்வரர் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலும் பண்ணுவதும் அளவற்ற எண்ணில் அடங்காத நல் பலன்களை தரும். தொடர்ந்து செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள். இந்த அமாவாசையை கொண்டாடுகின்றவர்கள் அத்தனை பேரும் அதை கேட்டவர்கள், பா வந்தவர்கள், உதவி செய்தவர்கள், சரீர சேவை தான தர்மங்கள் செய்தவர்கள் அத்தனை பேரும் பசு காளை எங்கு பார்த்தாலும் நிறைய அதுகளுக்கு வேண்டிய தழை உணவுகள், மலை வாழைப்பழங்களை கொடுப்பதனால் மகிழ்ச்சி அடைந்து உங்களை ஆசீர்வதிக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.